ஒரு சிலருக்கு டிக்டாக் பண்றதுல, ரீல்ஸ் பண்றதுல, போட்டோஸ் போஸ்ட் பண்றதுல மிகப்பெரிய மோகமா இருக்கும். அது போல முன்னாள் அமைச்சர் RB உதயகுமாருக்கு லைம் லைட்லேயே இருக்கணும், நம்ம ஹெட்லைன்ஸா நியூஸ்ல வரணும் அப்படின்னு ஒரு மனநோய் இருக்கு. எப்ப பார்த்தாலும் தலைமையை திருப்திப்படுத்தணும், தலைமையை குளிர வைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போற வர எல்லார்கிட்டையும் வம்பிழுத்து கருத்துன்ற பேர்ல ஏதாவது உளறிட்டு ஊமக்குத்து வாங்குறதே வாடிக்கையா வச்சிருக்கிறாரு RB உதயகுமார். நம்ம ஏற்கனவே பல வீடியோக்குள்ள சொல்லியிருக்கோம், இவர்னால தான் இன்னைக்கு இந்த அதிமுக வந்து செதறி தேங்காய் மாதிரி செதறி போய் கிடக்கு. காரணம் என்ன அப்படின்னா, அன்னைக்கு இருக்கக்கூடிய தலைமையை வந்து ஏதாவது பேசி திருப்திப்படுத்தணும், இம்ப்ரெஸ் பண்ணணும், நம்மளோட இருப்பிடத்தை காட்டணும் அப்படின்னு சொல்லி ஏதாவது தேவையில்லாத கலகத்தை ஏற்படுத்திட்டே இருப்பாரு. அப்படி அன்னைக்கு அம்மையார் சசிகலாக்கு கூஜா தூக்குனாரு, அப்புறம் ஓபிஎஸ்க்கு கூஜா தூக்குனாரு, அப்புறம் டிடிவி தினகரன், இப்போ எடப்பாடி பழனிசாமி. ஆனா இவர் போன இடம் எல்லாமே காலியாயிருவாங்க, அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. இப்போ ஐயா எடப்பாடி பழனிசாமி இவரை எதிர்கட்சி துணைத் தலைவராக அறிவிச்சிட்டாரு. உடனே இவர் அவருக்கு ரொம்ப விசுவாசியா இருக்காரு, மிகப்பெரிய ஒரு ஆளுமைன்னு தன்னைத்தானே நிரூபிச்சுக்கணும். ஏன்னா இவர் எப்பயுமே எப்படி கணக்கு போடுவார் அப்படின்னா, இவருடைய அரசியல் எதிர்காலத்துக்காக யாரை வேணாலும் பலியாடாக்குவார். இப்போ எடப்பாடி பழனிசாமி இடத்துக்கு நம்ம போகணும் அப்படின்னு இவர் எப்பயோ முடிவு பண்ணிட்டாரு. சமீபத்தில் நடந்த சட்டமன்றத்தில் எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் இல்ல. இவர் சட்டமன்றத்தில் பேசும்போது ஏதோ ஒரு கருத்தை சொல்றாரு, அதற்கு பதில் சொல்ல அமைச்சர் சேகர் பாபு எந்திரிக்கிறாரு. அவரை பதில் சொல்ல விடாம இவர் மீண்டும் மீண்டும் குறுக்க பேசுறாரு. உடனடியாக சபாநாயகர் சொல்றாரு, அவரை பேச விடுங்க அப்படிங்கிறாரு. இதுல லைட்டா டென்ஷனான அமைச்சர் சேகர் பாபு என்ன பண்ணிடுறாருன்னா, கோவத்துல ஏதோ ஒண்ணு உதயகுமாரை பார்த்து கையை காமிச்சிடுறாரு. இது வந்து சட்டமன்றத்துல வாடிக்கையாவே தான் இருக்கு. சட்டமன்றத்துல அதிமுகவும் சரி திமுகவும் சரி நடந்து கொள்வதற்கு சலைச்சவங்களாம் இல்லை. இவங்க ரெண்டு பேருமே மாத்தி மாத்தி இப்படி அடிச்சுக்கிறது வாடிக்கையான ஒரு விஷயம் தான். உடனடியாக வெளியில வந்து RB உதயகுமார் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு அமைச்சர் அவரு சேகர் பாபுன்ற அமைச்சரே கிடையாது, அவர் ஒரு கேடி, அவர் ஒரு ரவுடி, அவர் ஒரு பொறுக்கி. இன்னைக்கு இருந்த எங்க கட்சியில இருந்துட்டு அம்மாவால அடையாளம் கட்டப்பட்டாரு. சைக்கிள் செயினை வந்து கிளீன் பண்ணிட்டு இருந்த இவரை கொண்டு வந்து அம்மா வந்து சட்டமன்றத்துக்குள்ள வர வச்சாங்க. இன்னைக்கு அதே அம்மையாரை வந்து எதிர்த்து பேசுறாரு. இவர் வந்து மாத்தி மாத்தி பேசுறாரு, ஒரு கொள்கையும் இல்லை, இவரெல்லாம் என்ன தகுதி இருக்கு அப்படின்னு கேட்டிருக்காரு. மாத்தி மாத்தி பேசுறதை பத்தி, கொள்கை முரணை பத்தி, தலைமைக்கு விசுவாசத்தை பத்தி பேசுறதுக்கு RB உதயகுமாருக்கு என்ன தகுதி இருக்கு? டிடிவி தினகரனை வந்து வாழ்க வாழ்கன்னு சொன்ன நீங்க, சசிகலாவை வாழ்கன்னு சொன்ன நீங்க, ஓபிஎஸ் பின்னாடி நின்ன நீங்க, இன்னைக்கு எடப்பாடி பின்னாடி நின்று இருக்கீங்க. உங்களோட டைமென்ஷன் பாருங்க. நீங்க பேசின கிளிப்பிங்ஸ் எல்லாத்தையும் எடுத்து எடுத்து பார்த்தா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பேச்சு பேசுறீங்க. அதற்கான காரணம் என்ன? உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனையும் வந்துடக்கூடாது, யார் கூட போனா நம்ம வந்து சேஃப் ஜோன்ல இருக்கலாம் அப்படின்னு நினைச்சு நீங்க போவீங்க. இது வரைக்கும் நீங்க மாத்தி பேசினதே இல்லையா? எல்லா கருத்துக்கள்ல இருந்தும் இதுக்கு முன்னாடி பேசினதுல இருந்து இப்ப முரண்பட்டுட்டே தான் இருக்கீங்க. அண்ணாமலையே நீங்க லேகியம் விக்கிறவர்னு சொன்னீங்க. ஆனா இன்னைக்கு அதே அண்ணாமலை கூட கூட்டணியை வச்சுக்கிட்டு அமித்ஷா வந்து இரும்பு மனிதர், எடப்பாடி வந்து தங்க மனிதர் அப்படின்னு படப்படமா ஓடிட்டு இருக்கீங்க. இப்ப உண்மையிலேயே உங்களுக்கு உங்க கட்சி மேல அக்கறை இருக்கு அப்படின்னா களத்துல இறங்கி மக்களிடத்துல சென்றடைங்க. உங்க மனச்சான்றை தொட்டு சொல்லுங்க. நீங்க எல்லாரும் உங்க கட்சியில இருக்கக்கூடிய வேட்பாளர்களாகட்டும், இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய ஆளும் கட்சி ஆகட்டும், ஓட்டுக்கு காசு கொடுக்காம தான் நீங்க ஜெயிக்கிறீங்களா? எப்பயுமே மக்களுக்கு வந்து சேவை பண்ணணும், மக்களுக்கு எப்படியாவது கஷ்டத்தை போக்கிடணும் அப்படின்ற எண்ணத்துல வெளியில தான் இவர் பில்டப் பண்ணுவாரு. சைக்கிள் செயினை வந்து கிளீன் பண்ணிட்டு இருந்த சேகர் பாபு இன்னைக்கு அமைச்சரா இருக்காருன்னு. ஐயா, அவரை சேகர்பாபு நான் பார்த்ததில்லை, ஆனா RB உதயகுமார் உங்களை நான் நேரில் பார்த்திருக்கேன். MITல போயிட்டு இருந்தீங்க நீங்க மதுரைக்குள்ள. ஆனா இன்னைக்கு உங்களுடைய வாழ்வாதாரம் எங்க இருக்கு? இன்னைக்கு நீங்க எந்த இடத்துல உட்காந்துருக்கீங்க? நீங்க என்ன கஷ்டப்பட்டு வந்து குளத்து வேலைக்கு போயோ இல்ல கொத்தனார் வேலைக்கு போயோ சம்பாரிச்சீங்க? இந்த பணமெல்லாம் உங்களுக்கு யார் கொடுத்தா? ஒரு சீனியாரிட்டிக்கு மரியாதை கூட கொடுக்காம ஓபிஎஸ் எந்த அளவுக்கு நீங்க வசைபாடுறீங்க? இது எல்லாத்தையுமே யாரும் கவனிக்க மாட்டாங்க, நோட் பண்ண மாட்டாங்க நீங்க நினைக்காதீங்க. நம்ம மக்களுக்கு எப்பயுமே ஒரு ரீசன் இருக்கு. திடீர்னு நினைச்சா கோபுரத்தை கொண்டு போய் உட்கார வைப்பாங்க. அதே இடத்துல கோபுரத்தின் உச்சத்துக்கு கொண்டு போன அவங்க திரும்பவும் கீழே தூக்கிறதுக்கு தயங்கவே மாட்டாங்க. எனவே நீங்க எப்பயுமே ஒவ்வொரு முறையும் பேசும்போது கொஞ்சம் பார்த்து பக்குவமா பேசணும். நீங்க பேசுறதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு சிரிப்பு தான் வருது. ஏன்னா தூரத்துல இருந்து பார்க்குற எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னா, சூப்பரா பேசுறாரா, அருமையா பேசுறாரு அப்படின்னு. கண்ணுக்கு முன்னாடி 1000 சேர் இருந்தாலும் அந்த 1000 சேரையும் பார்த்து சீமான் மாதிரி ஆக்ரோஷமா பேசக்கூடிய ஒரு டிராமா கோஷ்டி தான் நீங்க. அதனால உங்களை வந்து அவ்வளவு ஈஸியாக எடை போட முடியாது. இப்பயாவது இந்த கட்சிக்கு உண்மையா விசுவாசமா இருக்கணும். நடுவுல கூட நீங்க ஒரு பேட்டி கொடுத்தீங்க, இப்போ வந்து சொல்றீங்க அம்மையார் ஜெயலலிதா வந்து என்னை வந்து அப்படி புகழ்ந்து பேசினாங்க, நான் வந்து உனக்கு வந்து பக்குவப்படுத்துறேன், அதனாலதான் உன்னோட பதவியை நான் வந்து பறிச்சேன் அப்படின்னு சொன்னாங்கன்னு நீங்க சொன்னீங்க. சட்டமன்ற மரபை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு என்ன தார்மீக அடிப்படை இருக்கு? உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு? இதே ஐயா கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே அவர் அதோட மரணம் குறித்து நீங்க ரொம்ப கொச்சையாகவும் ஆபாசமாகவும் கேவலமாகவும் பேசுனீங்க. அது சட்டமன்றத்தை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டது. நீங்க என்ன பேசுனீங்கன்றது உங்களுக்கு ஞாபகம் இருக்கும். அதை நம்ம இப்ப இந்த பதிவுல கூட சொல்ல முடியாது, அது அவ்வளவு கேவலமான விஷயம். நீங்க எதுக்கு சட்டமன்றத்தோட மரபை பத்தி பேசுறீங்க? அமைச்சர் பேசவே விட மாட்டேங்கிறாரு, அமைச்சர் வந்து தான் வந்து ஒரு கேடி போல ரவுடி போல நடந்துக்கிறாருன்னு. நீங்க பேசின பேச்சு எப்படி பேச்சுன்னு கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பாருங்க. ஏன்னா உங்களுக்கு தெரியும் நீங்க ஐயா கலைஞர் என்ன சொன்னீங்க அப்படின்னு. அதுக்கு தான் அம்மையார் ஜெயலலிதா உங்களை கூப்பிட்டு வார்ன் பண்ணாங்கன்றது கூட செய்திகள் இருக்கு இன்ன வரைக்கும். அப்போ சட்டமன்றத்துக்குள்ள யாராவது ஒருத்தர் போறீங்களா, அது நீங்கன்னு மட்டும் கிடையாது, எதிர்கட்சின்னு போய் உட்காடுறீங்க. உடனே 10 நிமிஷத்துல வெளிநடப்பு. உங்களுக்கு என்ன ஆயிருது அப்படின்னா, பீச் பக்கம் போகணும், காத்து வாங்கணும், இல்லை வேற எங்கேயாவது வந்து லஞ்சு சாப்பிட போகணும் அப்படின்னா உடனே டைமை பார்க்கறது, போதும் நம்ம கிளம்பிடலாம் வீட்டுக்கு, என்ன பண்ணலாம், என்ன தேவை சொல்லிட்டு வெளிநடப்பு செஞ்சிடலாம்னு சொல்லிட்டு சும்மா இருக்கிற ஆளை சொரிஞ்சு விட்டு வாலண்டியராக வாங்கி கட்டிட்டு அப்படியே வெளியில ஓடிடுறது. வெளியில வந்த உடனே நாங்கள் வந்து அதிமுக வந்து எதற்கும் அஞ்சாது, நீங்க அஞ்ச மாட்டீங்கன்றதான் தெரியுது. உங்க ஐயா எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா பக்கத்துல எப்படி உட்காந்துருந்தாரு அதுதான் தெரிஞ்சது, ஊரே பார்த்துச்சு. எந்த காலத்துலயும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், இனி பிஜேபி கூட கூட்டணியே கிடையாதுன்னு சொல்லிட்டு இன்னைக்கு உங்களை காப்பாத்திக்கிறதுக்காக அந்த கட்சி கூட கூட்டணி வச்சிருக்கீங்க. ஒரு கொள்கை கிடையாது, ஒரு நாகரீகம் கிடையாது, மக்களுக்காக உண்மையா சேவை சென்ற எண்ணம் கிடையாது. அரசியல்ன்றது இன்னைக்கு மொத்தமா பிசினஸா மாறிடுச்சு. இப்ப மக்கள் எல்லாருமே எப்படி பேசிக்கிறாங்கன்னா, திமுக ஆட்சியில மக்களுக்கு அதிருப்தி இருக்கு, ஏதோ அதிமுக என்ன புனித கட்சியா, அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. திமுக 50% அடிச்சா நீங்க 30% அடிப்பீங்க, இவ்வளவுதான் உங்களுக்கு அவங்களுக்கு வித்தியாசம். அமைச்சர் உதயகுமாரோட வாழ்க்கையை நீங்க பாத்தீங்க அப்படின்னா ரொம்பலாம் வேண்டாம், 15 வருஷத்துக்கு முன்னாடி அவர் என்னவா இருந்தாரு நீங்க எல்லாரும் போய் தேடுங்க. இன்னைக்கு அவர் என்னவா இருக்காருன்றதை பாருங்க. ஆனா எல்லா ஜம்பக் வேலையும் இவர் பண்ணுவாரு. அதாவது அம்மா இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்னது போல செருப்பு போட மாட்டேன், அம்மா இருக்கக்கூடிய இடம் கோவில், அம்மா மறைஞ்சதுக்கு அப்புறம் நான் அம்மாவுக்காக கோயில் கட்டுறேன், ஒரு ட்ரஸ்ட் ஃபார்ம் பண்றேன் அப்படின்னு சொல்லி இப்போ அங்கே உட்காந்துருக்காரு. சவுக்கு சங்கர் கூட செட்டப் பண்ணி இவரே வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணுவார். அந்த இன்டர்வியூல ஆக்ரோஷமா பேசுவார். ஆனால் அந்த கேள்விகள் எல்லாமே முன்னாடியே உங்களுக்கு கொடுக்கப்பட்டது தானே. ஏதோ புதுசா நீங்க ஒரு மாபெரும் தலைவர் போல சேகர் பாபுவை நீங்க விமர்சனம் பண்ணலாம், அவர் சரியா பேசல, அவர் வந்து தரக்குறைவா பேசுறாரு, நாகரிகமான வார்த்தையை பயன்படுத்தல. ஆனா அதை சொல்றதுக்கு RB உதயகுமாருக்கு தகுதி கிடையாதுன்றதான் நம்மளுடைய கருத்து. இனியாவது சட்டமன்றத்தில் மக்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்து, உங்க தொகுதி பிரச்சனைக்கு குரல் கொடுத்து, உண்மையிலேயே ஆக்கப்பூர்வமா மக்களுக்கு இதெல்லாம் கிடைக்கல, இது கிடைக்கணும், மக்களுக்கு இதெல்லாம் இந்த திட்டம்லாம் திணிக்கப்படுது, இது திணிக்கக்கூடாது அப்படின்னு உங்களால மக்களுக்கு சேவை செய்ய முடிஞ்சா உண்மையா சேவை செய்யுங்க. உங்களால சேவை செய்ய முடியலையா, எப்பயும் போல வழக்கம் போல போய் மேஜையை தட்டிட்டு புகழ்ந்து பேசிட்டு, ஒரு மனுஷன் ஒரு தலைமையை வந்து 10 செகண்ட் புகழலாம், ஒரு 20 செகண்ட் புகழலாம். என்ன சட்டமன்றம்ன்றது என்ன புகழ் மன்றமா அது? எப்ப பார்த்தாலும் புரட்சி தலைவர் எடப்பாடியாராம். என்ன புரட்சி பண்ணிட்டார் அவரு? எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் டேபிள் கடியில குனிஞ்சு போனதை தவிர்த்து அவர் பண்ண புரட்சி எதுவுமே கிடையாது. இதை தாண்டி என்ன புரட்சி அவர் பண்ணிட்டாரு? நீங்கள் அவரும் முன்னாடி உட்காந்துருக்கீங்க, அந்த ஜெமினி ஸ்டுடியோஸ்ல வாசிக்கிற பிபி வாசிக்கிற மாதிரி முன்னாடி சட்டமன்றத்தில் உட்காந்துருக்கீங்க. ஒரு மக்கள் பிரச்சனை கூட நீங்க பேசுறது இல்ல. மக்கள் பிரச்சனையை பேசி மக்களுக்கு ஏதாவது ஆக்கப்பூர்வமா செய்ய முடிஞ்சா தயவு செஞ்சு செய்யுங்க. உங்களால எந்த விதமான நல்ல விஷயமும் செய்ய முடியல, அமைதியா சட்டமன்றத்தை தூங்கி எந்திரிச்சு வீடு வந்து சேருங்க. நன்றி.